செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்றைய தினம் ஒரு முக்கியமான விடயம் தொடர்பில் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தோம். அதில் குறிப்பாக நாம் பகிர்ந்து கொண்டிருந்தது முன்னாள் அமைச்சரும் EPDP அமைப்பினுடைய தலைவருமான டக்ளஸ் தேவானந்தாவின் கைதும் அந்த கைதுக்கு பின்னர் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைமைகள் தொடர்பிலும் குறிப்பிட்டிருந்தோம். இப்போது இன்னும் பல தகவல்கள் பேசப்படுகின்றன, பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. பேசப்படுவதற்கு பலரும் தயார் நிலையில் இருப்பதாக கூட மேலதிகமான சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த வகையில் பார்க்கின்ற போது ஒரு வைத்தியர் ஒரு முக்கியமான கருத்தை கூறியிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், இந்த விடயம் தொடர்பில் பலரும் அறிந்திருப்பீர்கள், பலரும் பேசிய விடயம். அது தொடர்பில் ஒரு கைது ஒன்று கூட இடம்பெற்றிருந்தது. அந்த கைது இடம்பெற்ற பின்னர், அந்த கைதின் பின்னர் கூட அவர் இப்போது பிணையிலே வெளியிலே நடமாடுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. நெடுந்தீவின் முன்னாள் தவிசாளர் ரொக்சியின் படுகொலை செய்யப்பட்ட பின்னர் அவருடைய உடற்கூட்டு பரிசோதனையின் போது அப்போதைய அமைச்சரவை அமைச்சர் குழாமால் அச்சுறுத்தலுக்கு உள்ளான நேரம் ஊடகங்கள் செய்தி வெளிவந்து என்னை பாதுகாத்தன என்று வேறு யாரும் கூறவில்லை. யாழ் போதனா வைத்தியசாலையின் முன்னாள் சட்ட வைத்திய அதிகாரி சிவரூபன் அவர்கள் நேற்றைய தினம் ஊடகவியலாளர்கள் நினைவு கூறப்படுகின்ற அதாவது 15வது ஆண்டில் நாம் என்கின்ற நிகழ்வில் அங்கு அவர் இந்த கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். ஊடகவியலாளர்களின் ஒத்துழைப்பு இருந்தமையினாலேதான் ஒட்டுக்குழுக்களைச் சேர்ந்த 11 கொலையாளிகளுக்கு மரண தண்டனை பெற்றுக் கொடுக்க முடிந்தது. பின்னரான காலப்பகுதியில் 3 வருடங்கள் சிறைவாசம் அனுபவித்தேன். சிறை கம்பிகளுக்கு பின்னால் மிக மன உறுதியுடன் இருந்தேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இவர் யார் என்று சொன்னால் யாழ் போதனா வைத்தியசாலையின் முன்னாள் சட்ட வைத்திய அதிகாரியாக இருக்கக்கூடிய சிவரூபன். ரொக்ஸி என்கின்றவர் நெடுந்தீவு பிரதேச சபையினுடைய முன்னாள் தவிசாளர். அவர் அந்த பிரதேச சபையில் கடமையாற்றுகின்ற காலப்பகுதியில் தான் அவருடைய படுகொலை இடம்பெற்றது. அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் முன்னாள் வடமாகாண EPDP பிரதிநிதித்துவப்படுத்தி வரும் வடமாகாண எதிர்க்கட்சி தலைவருமாக இருந்த கமல் என்பவர் கைது செய்யப்பட்டு, சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையிலே இப்போது வெளியிலே இருக்கின்றார். இதுபோன்று ஏகப்பட்ட படுகொலைகள் இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. நெடுந்தீவு பகுதியிலே கணிசமான படுகொலைகள் இன்று வரைக்கும் விசாரணைகள் இல்லாமல் கோப்புக்கள் மூடப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. எனவே இவைகள் தொடர்பிலும் இந்த அரசு கரிசனை செலுத்துமா என்று கேட்கின்றார். டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் மதுசினுடைய விவகாரத்தில் டக்ளஸ் தேவானந்தாவின் துப்பாக்கி அங்கு இருந்தது தொடர்பில் அந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் கூட இது மட்டுமல்ல, இன்னும் பல விடயங்கள் இருக்கின்றன என்று மக்கள் உரக்க கூறுகிறார்கள். இது தொடர்பில் அரசு தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துமா அல்லது அரசு இந்த விடயங்களில் அடுத்த கட்டத்துக்கு என்னத்தை கொண்டு செல்ல போகிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு தகவல் வெளிவந்திருக்கின்றது. அது வேறு யாரும் அல்ல, முன்னாள் வடமாகாண ஆளுநரும் அதன் பின்னர் தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றம் சென்றவருமான சுரேன் ராகவன் அவர்களுக்கு ஒரு பெரும் கவலையும் அச்சமும் ஏற்பட்டிருக்கிறது.
மகர சிலையில் டக்ளஸ் தேவானந்தாவை வைப்பது என்பது மிகவும் ஆபத்தானது. 10க்கு மேற்பட்ட முறை அவர் படுகொலை செய்யப்படுவதற்கு முயற்சிக்கப்பட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாது அவருக்கு அங்கு ஒரு பெரும் நெருக்கடி இருக்கின்றது. அவரை உடனடியாக அந்த இடத்தில் நீங்கள் சட்ட ரீதியாக எதனையும் செய்து கொள்ளுங்கள், ஆனால் பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள் என்று சுரேன் ராகவன் இவ்வளவு நாளும் எங்கு இருந்தார் என்றே தெரியாது. திடீரென்று அவர் ஒரு என்ட்ரி கொடுத்திருக்கின்றார். இவர் என்ட்ரி கொடுத்தது எதற்காக, யாருடைய பின்புலத்தில் இந்த என்ட்ரி கொடுக்கப்பட்டது என்கின்ற சந்தேகங்களும் வலுக்கின்றது. சுரேன் ராகவன் ஏன் இதற்குள் திடீரென வந்தார் என்று யாருக்கும் தெரியாது. இப்போது அவர் என்ன சொல்லுகிறார் என்று பாருங்கள்.
அவரை மாற சிறைச்சாலையில் வைத்திருப்பது அவருடைய உயிருக்கு மாபெரும் ஒரு ஆபத்தாக இருக்கலாம் என்று நான் ஊகிக்கின்றேன், நான் அமைச்சப்படுகின்றேன். ஏனெனில் அவர் 10க்கு மேற்பட்ட முறையில் அவர் தன்னுடைய எதிர்கட்சிகளால், விசேடமாக விடுதலை புலிகளால் அவர் உயிர் தாக்கம் பட்டு தப்பியிருப்பவர். இதே அரசாங்கத்தின் கீழ் இருக்கும் பூசா கேம்பில் அவர் மரண அடி வேண்டியவர். ஆகையினாலே மஹரையில் இருக்கக்கூடியது 1000 பேர் மட்டும்தான். ஆனால் அங்கே இப்போது 3000க்கும் மேலான கைதிகள் இருப்பதை நான் கேள்விப்படுகின்றேன். அந்த கைது நிலையிலே தோழர் டக்ளஸ் தேவானந்தாவை போய் சிறை வைப்பது அவருடைய வாழ்க்கைக்கும் அவருடைய எதிர்கால அரசியலுக்கும் ஒரு பெரிய ஆபத்து இருக்கலாம். ஆகினாலே அரசாங்கத்திடம் நான் கேட்டுக்கொள்வது, அவர் தவறு செய்திருந்தால் அவருக்கு எதிராக நீதி நடவடிக்கை எடுங்கள். ஆனால் அவருக்கு கொடுக்க வேண்டிய எல்லா பாதுகாப்பையும் இந்த அரசாங்கம் கொடுக்க வேண்டும் என்பது ஒரு வலுக்கட்டாயமான கோரிக்கையாக நாங்கள் முன்வைக்கின்றோம்.
சுரேன் ராகவன் யார் என்றால், அவர் தொடக்க காலத்திலே மைத்ரிபால சிறிசேனவோடு இருந்தார். அதன் பின்னர் மஹிந்த ராஜபக்சவோடு இருந்தார். அவர் தமிழர் என்று கூறுகின்றார். ஆனால் ஒருபோதும் அவர் தமிழருக்கு சார்பாக எந்த ஒரு செயற்பாட்டிலும் ஈடுபடவில்லை. இன்று மகர சிறைச்சாலையில் பாதுகாப்பில்லை டக்ளஸ் தேவானந்தாக்கு என்று கூறுகின்ற இதே சுரேன் ராகவன் அன்று ஆளுநராக இருந்த போது அல்லது அன்று மைத்ரிபால சிறிசேனவோடு இருந்த போது எத்தனை அரசியல் கைதிகளுக்கு சிறையில் பாதுகாப்பில்லை அல்லது நீண்ட நாட்கள் சிறையில் இருக்கிறார்கள் என்று பேசி அவர்களுக்கான விடுதலையை பெற்றுக் கொடுத்தார்? இல்லை. காரணம் என்னவென்று சொன்னால், அந்த சேரக்கூடியவர்களோடு தான் சேருவார்கள், சேர்க்கைக்கு சமனானவர்கள். அந்த விடயம்தான் இங்கு நிறைவேறி இருக்கிறதே ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. இவ்வாறு பார்க்கின்ற போது இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு ஆபத்து என்கின்ற ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இது யாரால் விடுக்கப்பட்டிருக்கிறது? சுரேன் ராகவனால் விடுக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பிலும் புலனாய்வுத்துறையினர் தீவிரமாக கவனிக்க வேண்டியிருக்கின்றது. ஒருவரை கைது செய்தால் அந்த கைது தொடர்பில் அரசு கரிசனையோடு செயற்படும். அதற்கு எதிர்க்கட்சியில் இருந்த ஆலோசனை, பிள்ளையான் கைது செய்யப்பட்டவுடன் பிள்ளையானுக்கான வசதி வாய்ப்புகள் குறைவென்று உதயகம்பன்பில உடனடியாக வந்தார். டக்ளஸ் கைது செய்யப்பட்டவுடன் சுரேன் ராகவன் வருகிறார் என்றால் இது இவர்கள் அனைவரையும் இயக்கக்கூடிய சக்தி யார் என்கின்ற கேள்விதான் இங்கு எழுகின்றது. அது மட்டுமல்லாது 72 மணித்தியாலங்கள் தடுப்பு காவல் உத்தரவு வந்து SSP Shani அபயசேகரவின் கட்டுப்பாட்டின் கீழ் வழங்கப்பட்டிருந்தது. அவர் அந்த அந்த உத்தரவை பெறுவதற்கு அவருக்கு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இருக்கக்கூடிய ஏற்பாடுகளின் கீழ் அவர் அந்த அந்த விசாரணை கட்டமைப்பை அவர் உருவாக்கியிருந்தார். அதன் பின்னர் 9 நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவு என்பது அது அதாவது முப்படைகளின் தலைவராகவும் இருக்கக்கூடிய ஜனாதிபதி இலங்கையிலே இருக்கக்கூடிய பயங்கரவாத தடை சட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தக்கூடிய ஜனாதிபதி அல்லது ஜனாதிபதியின் செயலாளரின் ஒப்பத்தோடு இப்போது 9 நாட்களுக்கு இந்த விவகாரம் முன்னகர்ந்திருக்கின்றது. அவ்வாறு பார்க்கின்ற போது இது பாதுகாப்பு விவகாரங்களோடு மட்டுமல்ல, பாதாள உலக குழுக்கள் இந்த துப்பாக்கியை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், 80க்கு மேற்பட்டவருடைய பட்டியல் ஒன்று இந்த விவகாரங்களிலே இருப்பதாக கூறப்படுகிறது. அவ்வாறெல்லாம் பார்க்கின்ற போது டக்ளஸ் தேவானந்தாவின் பிணை என்பது இப்போதைக்கு ஒரு சாத்தியம் இல்லை என்று கூறப்படுகிறது. 90 நாட்களுக்கு நிரந்தரமாக தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் ஏற்பாடுகள் இருக்கின்றன. அந்த 90 நாட்களின் பின்னர் மீண்டும் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும். 90 நாட்களை ஒரு முறையிலும் 90 நாட்களை அவர்கள் பெற்று விசாரணையை முன்கொண்டு செல்ல முடியும். 90 நாட்களை இப்போது 9 நாட்கள் எடுத்திருக்கிறார்கள். 72 மணித்தியாலங்கள் அதில் இருக்கின்றது. இவ்வாறு அந்த நாட்களும் கழிக்கப்பட்டு 90 நாட்களை அவர்கள் 10 முறையும் நீதிபதியின் முன்னிலையில் முன்னிறுத்தி பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு முறையிலும் கூட 90 நாட்களை நகர்த்த முடியும். இது எவ்வாறு செல்ல போகிறது என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய சவாலாக இருக்கின்றது. இப்போது நீதிமன்ற விடுப்புகள் இருப்பதனால் இலங்கையிலே நீதிமன்றம் வருகின்ற கிழமைதான் ஆரம்பமாக இருப்பதனால் 9ஆம் தேதி வரையும் இவருக்கான தடுப்பு காவல் உத்தரவு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை போலீசார் இப்போது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டிருக்கின்றார், பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இப்போது எல்லோரும் கூறுகின்ற ஒரு விடயத்துக்கு தான் இதில் ஒரு முக்கியமான சட்ட ரீதியான வியாக்கியானம் கொடுக்கலாம் என்று நினைக்கின்றேன். பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் ஒரு வருடங்களுக்குள் அவர் தொடர்பில் அரசு முழுமையான விடயங்களை சமர்ப்பிக்காது விட்டால் பிள்ளையான் பிணையில் வந்து விடுவார் என்று கூறுகிறார்கள். அதிலும் சட்ட ரீதியான ஏற்பாடுகளைத்தான் நாம் கூறுகிறோம். அவர் வருவது வராமல் இருப்பது அது நீதிமன்றம் எடுக்கக்கூடிய முடிவு. போலீசார் தம்முடைய அல்லது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் தம்முடைய முழுமையான அறிக்கைகளை முடிவுறுத்தி நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்துகிற போது உடனடியாக சிறைச்சாலைக்கு அவர்களை அனுப்பும்படி நீதிமன்றம் உத்தரவிடும். சிறைச்சாலைகளுக்கு நீண்ட நாள் சிறையில் தடுத்து வைக்கும் அதிகாரம் நீதிமன்றத்துக்கு உண்டு. அதன் பின்னர் அவர்கள் எந்த ஒரு வகையிலும் வெளியில் வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் அந்த போலீசார் இந்த விசாரணைகளை முடிவுறுத்தி நீதிமன்றத்துக்கு அறிவித்தல் வழங்கினால் அவர்கள் பிணையில் செல்வதற்கு அல்லது பிணை வழங்குவதற்கு எந்த நீதிமன்றங்களுக்கும் அங்கு வாய்ப்புகள் இல்லை. பயங்கரவாத தடை சட்டம் அதனைத்தான் கூறுகிறது. இதில் இன்னும் ஒரு விடயமும் தெளிவாக கூறப்படுகிறது. நீதிமன்ற தடுப்பு காவல் அதிகாரத்தில் தடுத்து வைக்கப்படுகிறவர்கள் குற்றப்பத்திரிகை மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பின்னர் விசாரணைகள் தொடங்கினால் வழக்கு முடியும் வரை அவர்கள் விளக்கமறியல் தான் இருக்க வேண்டும். வழக்குக்கு ஒவ்வொரு தவணைக்கும் அழைத்து வரப்படுவார்கள். எப்படி அரசியல் கைதிகள் அழைத்து வரப்படுகிறார்களோ அது போன்றுதான் இவர்களுக்கும் ஒரு நீண்ட சிறை இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. பிள்ளையானுக்கும் டக்ளஸுக்கும் அதே ஒரு சூழ்நிலை எழுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இந்த பயங்கரவாத தடை சட்டம் 72 மணித்தியாலம் 9 நாட்களாக மாற்றப்பட்ட இடத்திலே தான் இங்கு சந்தேகம் வலுக்கின்றது. ஏனென்றால் அந்த கைத்துப்பாக்கி பல இடங்களில் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக புலனாய்வுத்துறையின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதனை இவர் எவ்வாறு அவர்களுக்கு வழங்கினார், அல்லது அவர்கள் பெற்ற பின்னர் அல்லது இவரிடமிருந்து அந்த துப்பாக்கி தொலைந்தது தொடர்பில் இவர் முறையான எந்த ஒரு செயற்பாட்டையும் அங்கு முன்னெடுக்காமைதான் இந்த நிலைமைக்கு காரணம் என்றும் கூறப்படுது. அதாவது உரிமம் வழங்கப்பட்டு பதிவு செய்யப்பட்ட துப்பாக்கிகளை பெற்று அதனை முறையாக கையாள தவறும் பட்சத்தில் எவ்வகையான தண்டனைகள் இருக்கிறது என்கின்றது இலங்கையின் சட்டக்கோவை கூறுகிறது என்றால், உரிமம் இல்லாமல் ஆயுதம் வைத்திருந்தால் அல்லது இறக்குமதி செய்தால் சுருக்கமான விசாரணை, அபராதம் அல்லது 6 மாதங்கள் வரை சிறை, மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு குறித்த தொகை அபராதம் அல்லது 5 ஆண்டுகள் சிறை அல்லது மேலும் அந்த மாவட்ட நீதிமன்றம் தீர்மானிக்கின்றபடி அந்த விடயம் நகர்ந்து செல்லும். உரிமம் பெற்ற ஆயுதத்தை தவறாக பயன்படுத்துதல் அல்லது இழத்தல், இழத்தல் என்றால் இப்போது டக்ளஸ் தேவானந்தாக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி, கடுமையான விளைவுகள் சமீபத்திய வழக்குகளை ஆதாரமாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போது சமீபத்திய வழக்குகள் அதற்கு, அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் ஆயுதத்தை தவறாக பயன்படுத்துதல், அதாவது பெற்றுக்கொண்ட ஆயுதத்தை இழத்தல் அல்லது இழத்தது தொடர்பில் சரியான நடைமுறையை கையாளாமல் கடந்த காலங்களில் இருந்திருந்தால் அது ஒரு பாரதூரமான சட்ட மீறலாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சட்டம் ஒழுங்கு அந்த இடத்திலே கேள்விக்குட்படுத்தப்படுகிறது. குறிப்பாக இந்த உரிமம் பெறுகின்ற நடைமுறை என்பது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு கீழால் உரித்தாக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. எனவே இப்போது இருக்கக்கூடிய சவால் என்னவென்று சொன்னால், இந்த துப்பாக்கி 1 2 அல்ல, ஒன்று தொடர்பில் 72 மணித்தியாலம் இப்போது அதிகமான துப்பாக்கிகள் தொடர்பில் பேசப்படுகிறது. ஆனால் ஒருவேளை இன்னும் பலரும் பல படுகொலைகள் தொடர்பான விவரங்கள் எடுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக ஊடகவியலாளர்களுடைய படுகொலையில் ஆயுத குழுக்கள் யார் யார் தொடர்பு கொண்டிருந்தார்கள். இப்போது நாங்கள் முன்னரும் இதே தளத்தில் குறிப்பிட்டது போன்று பிள்ளையானுக்கு சார்பாக பிள்ளையானோடு இணைந்து பிள்ளையானின் சொற்படி செயற்பட்ட பலர் அரச சாட்சியாக மாறியது போன்று இப்போது டக்ளஸோடு இணைந்து டக்ளஸுக்கு ஆதரவாக இருந்த மூவர் அரச சாட்சியாக மாறுவதற்கான முயற்சிகளை ஆரம்ப கட்ட முயற்சிகள் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அவர்கள் செய்த படுகொலைகள், அவர்களுக்கு அதற்கான உத்தரவுகள் எங்கிருந்து வந்தது, ஏன் இவற்றையெல்லாம் இப்போது இவ்வளவு ஆணித்தரமாக கூறக்கூடியதாக இருக்கிறது என்றால், அதாவது டக்ளஸ் தேவானந்தாவாக இருக்கலாம், பிள்ளையானாக இருக்கலாம், கருணாவாக இருக்கலாம். 2009ஆம் ஆண்டு வவுனியா பகுதியிலே இயங்கிய இன்னும் ஒரு சில ஆயுத குழுக்கள் தொடர்பிலும் விவரங்கள் திரட்டப்படுவதாக கூறப்படுகிறது. அதாவது துணை ஆயுத குழுக்களாக அரசிடமிருந்து ஊதியம் பெற்ற பலர் கைத்துப்பாக்கிகளையும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அரசு அந்த கைத்துப்பாக்கிகளை குறித்த நபர்கள் அல்லது tamilar பகுதியிலே செல்வாக்கு மிக்கவர்களை படுகொலை செய்வதற்கு இந்த துணை ஆயுத குழுக்களை பயன்படுத்தி இருக்கின்றது. அவ்வாறு பார்க்கின்ற போது இப்போது துணை ஆயுத குழுக்களாக ஊதியம் எடுத்தவர்கள், அவர்களுக்கான ஊதியங்கள் வங்கிகள் ஊடாக வழங்கப்படவில்லை, கைகளால் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆக குறைந்தது 20,000 ரூபாய் பெற்றிருக்கின்றார்கள் ஒருவரும். இப்படி பார்க்கின்ற போது இப்போது பலருடைய விவரங்கள் பெறப்பட்டிருக்கின்றன. பலருக்கு இந்த தகவல்கள் அல்லது இந்த விடயங்களை கையாண்ட முன்னாள் இராணுவ அதிகாரிகள் ஒரு சிலர் இந்த விசாரணை கட்டமைப்புகளுக்கு உதவியாக வந்திருக்கிறார்கள். அதனால் தான் இவர்களுக்கு ஒரு கிடுக்குப்பிடி வாய்த்திருக்கின்றது. இதில் பிள்ளையானும் தப்ப முடியாது, டக்ளஸும் தப்ப முடியாது. இதில் பலர் முதலை கண்ணீர் வடிக்கிறீர்கள். அதாவது குற்றம் செய்தால் தண்டனை நிச்சயம். ஒரு நாட்டினுடைய சட்ட ஆட்சியில் குற்றங்கள் செய்யாதிருந்தால் தண்டனை பெறுவதிலிருந்து விடுவிப்பு கிடைக்கும். ஆனால் குற்றம் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது, அது தொடர்பில் அரசு விசாரணைகிற அரச ரசாயன பகுப்பாய்வு பிரிவினுடைய தகவலின் அடிப்படையிலும் அந்த படுகொலை செய்யப்பட்ட பலருடைய மீட்கப்பட்ட துப்பாக்கி சன்னங்கள் இப்போது இருக்கக்கூடிய கைத்துப்பாக்கியோடு பொருந்தி செல்லுகிறதா என்கின்ற விசாரணை தான் மேலதிக விசாரணையாக இடம்பெறுகிறது. மாமனிதர் ஜோசப் பரராஜ் சிங்கம் படுகொலை, மாமனிதர் ரவிராஜ் படுகொலை, மாமனிதர் சந்திரநேரு படுகொலை, அதே போன்று மகேஸ்வரன் படுகொலையில் எல்லாம் இவர்கள் பயன்படுத்திய துப்பாக்கிகள் சன்னங்கள் இப்போது அங்கு அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்தில் இருக்கின்றது. அவற்றை பார்க்கின்ற போது இந்த பாதாள உலக குழுக்களுக்கு, இந்த ஆயுத குழுக்களுக்கு அரசாங்கம் வழங்கிய துப்பாக்கிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே இப்போது அதற்கும் இதற்கும் இடையிலான தொடர்புகள் தொடர்பிலும் விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இது ஒரு நீண்ட நீண்ட திட்டமாக இருக்கக்கூடியது. இதனையெல்லாம் நல்லாட்சி காலத்தில் செய்திருக்கலாம். அதாவது சம்பந்தர் சுமந்திரனாக்கள் எக்கேர் ஆட்சி வரப்போகிறது என்ற காலப்பகுதியில் எல்லாம் இதனையெல்லாம் செய்யாமல், சம்பந்தமே இல்லாமல் சம்பந்தனை கொண்டு சம்பந்தம் இல்லாத ஒரு எதிர்க்கட்சி தலைவராக்கி tamil மக்கள் நலன் எதுவும் அடைந்ததில்லை. இப்போது இடம்பெறுகிற விடயத்திலாவது ஒருவேளை சில வேளை இப்போது இடம்பெறுகிற விடயத்திலேயாவது கொஞ்சம் பொறுமையா இருந்தால் சில விடயங்களை அடைந்து விட முடியும். அதற்கு முன்னர் மாகாண சபை தேர்தலை வையுங்கள், மாகாண சபை தேர்தல் நடக்கப் போகிறது. இந்த கைதுகள், இந்த முக்கியமான விடயங்கள் எல்லாம் முடிந்த பின்னர் மாகாண சபை தேர்தல் எதிர்பார்க்கப்படலாம் என்று கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனாலும் கூட இப்போது மீட்கப்பட்ட சன்னங்கள் எந்த துப்பாக்கியோடு பொருந்தி செல்லுகிறது, எந்த துப்பாக்கி யாரால், எந்த இராணுவ அதிகாரியால், எந்த ஆயுத குழுக்கு வழங்கப்பட்டது, இவ்வாறான பல தகவல்களும் தேடப்படுகின்றன. இவ்வாறு தேடப்படுகின்ற போதுதான் பல திடுக்கிடும் விடயங்கள் அங்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது சொல்ல போனால் கோட்டாபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச காலத்தில் தங்களுக்கு சார்பாக, தங்களுக்கு எதிராக இருந்த ஆதாரங்களை அளித்தவர்கள் இவர்கள் விடயத்தை கைவிட்டு விட்டார்கள். இவருடைய விடயங்கள் அப்படியே அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்தில் இருந்தபடியால் இவை கிளறப்பட்டிருக்கின்றன. எனவே இப்போது பார்க்கின்ற போது ஒரு விடயம் மட்டும் தெளிவாக தெரிகின்றது. கைதுகள் தொடரப்போகிறது. அதாவது டக்ளஸ் தேவானந்தாவின் மிக நெருங்கிய சகாக்களாக தோளோடு தோள் என்ற மூவர் இப்போது ஒரு கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கின்றார்கள். அதுபோன்று வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய இந்த ஆயுத குழுக்களோடு தொடர்பானுடைய பேர் விவரங்களும் தேடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
எது எப்படி இருக்கிறதோ இப்போது போகின்ற போக்கை பார்த்தால் ஒரு மிக ஆபத்தான கட்டத்தை நோக்கி இந்த ஆயுத குழுக்கள் சென்று கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாது ஆயுத குழுக்கள் இயங்கிய இப்போது ஸ்ரீதர் தியேட்டர் தொடர்பில் கூறப்படுகிறது. ஸ்ரீதர் தியேட்டரிலே இருந்த அந்த கட்டடம் அவருக்குரியதில்லை என்கின்ற ஒரு புகார் இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த புகார் தொடர்பான விசாரணைகளும் ஒரு சீனியர் டிஐஜி தலைமையிலே அந்த விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு அரசு முயற்சிப்பதாக கூறப்படுகிறது. அதுபோன்று பல விடயங்கள், மின்சார கட்டணங்கள், பல விடயங்கள் தொடர்பிலும் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. அந்த குற்றச்சாட்டுகளை நிரூபிப்பது தொடர்பில் விசாரணைகளை எல்லா விடயங்களிலும் விசாரணைகளை உடன் ஆரம்பிக்கும்படியும் ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இவை அனைத்தும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் நேரடி கண்காணிப்பு, அதாவது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளராக இருக்கக்கூடிய சாணி அபேசேகரவின் நேரடி கண்காணிப்பில் தான் இவை அனைத்துமே இடம்பெற்று வருகின்றன. இப்போது இன்னும் ஒரு சில தகவல்கள் கூறப்படுகின்றன. சில tamil தேசியம் சார்ந்திருக்கக்கூடிய கட்சிகள் இவ்வாறான கைதுகள் விடயங்களிலும் கூட கள்ள மௌனம் காப்பதாக கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அவர்கள் சில சட்ட உதவிகள், சட்ட ஆதரவுகளை மறைமுகமாக தாங்கள் முன்னிக்காமல் இன்னும் ஒரு வளத்தால் அதனை தயார்படுத்துகின்ற வேலைகளில் கூட சில தரகர்கள் கொழும்பில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. இது அதாவது கைது செய்யப்பட்டால் அவருக்கு சட்ட உதவி வழங்க வேண்டும் என்பது அது நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்டாய நியாய ஆதிக்கம், அதை யாரும் தவிர்க்க முடியாது. ஆனால் அதற்கு உதவுவது tamil தேசியம் சார்ந்திருக்கக்கூடிய ஒருவர் என்றால் அவர்களுக்கு அவர்கள் செய்த கைமாறுக்கு கைமாறு என்றெல்லாம் தென்னிலங்கையில் தான் இவையெல்லாம் அதிக அளவில் பேசப்படுகின்றன. இவ்வாறு பார்க்கின்ற போது இப்போதே நெருக்கடி நிலையில் வெகு விரைவாக பிள்ளையானை போன்று மாதக்கணக்கு நீடிக்காமல் வெகு விரைவில் டக்ளஸ் தேவானந்தாவின் விசாரணையை முடிவுறுத்தி நீதிமன்றத்துக்கு முன்னிலைப்படுத்தி அவரை சிறையில் நிரந்தரமாக சிறையில் தடுத்து வைக்கப் போகிறார்களா அல்லது எவ்வாறு? ஏனென்றால் பயங்கரவாத தடை சட்டம் 72 மணித்தியாலங்கள் 9 நாட்களாக மாறிய பின்னர் பலத்த சந்தேகம் இருக்கின்றது. இந்த கைத்துப்பாக்கி தொடர்பில் கைத்துப்பாக்கியை பயன்படுத்தியவர் தொடர்பில் அவர் கூறிய ஒரு வாக்குமூலம் இருக்கின்றது. இந்த கைத்துப்பாக்கிகளின் பின்னணியில் 80க்கும் மேற்பட்ட அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள் என்று அந்த இன்னும் அரசியல்வாதிகள் யார் என்கின்ற தேடல்களும் இங்கு அதிகரித்திருக்கின்றன. எனவே ஒரு விடயம்தான் இந்த இடத்தில் இறுதியாக சொல்லலாம். பலரும் பின்னூட்டங்களிலே கூறிக்கொண்டிருக்கிறீர்கள், எங்களின் கண்ணீர், எங்களோட எது கண்ணீரோ அல்லது யாருடைய வேண்டுதலோ தெரியாது. ஆனால் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தால் அருகில் இருக்கக்கூடிய போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடுகளை பதிவு செய்து அதற்கான ஆதாரங்களை சமர்ப்பிப்பது என்பது இந்த வழக்கு விசாரணைகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல உதவும் என்றும் சட்ட ரீதியாக கூறப்படுகிறது. எனவே இவ்வாறான தகவல்களோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.